என்னையா?
இந்த ஆளு யாருங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேயா.
யாரு?
இந்த ஆள் இன்ஸ்பெக்டரே இல்ல,
அப்ப
ஒரு அகிம்சாவாதி. தெரியாத்தனமா இன்ஸ்பெக்டரா வந்துட்டாரு. அதனாலதான் யாரையும் அடிச்சு துன்புறுத்தி உள்ள போடக்கூடாது, அன்பாலையும் பண்பாலையும் தான் கட்டுப்படுத்தணும்னு சொல்றாரு. அதனாலதான் அந்த 3 பேரையும் அனுப்பிட்டு நம்ம 3 பேரையும் கேஸே பிடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாரு.
இதுக்கு முந்தி 999 கேஸ கண்டுபிடிச்சு கொண்டுட்டு வந்துட்டோம். அட ஏன்யா நீ ஒருத்தன்.
நான் ஏடு
ராஜு, நமக்கு வர வேண்டிய மாமூல் எல்லாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்துட்டு இருக்க.
நாம மறந்தா கூட ஊர் ஜனங்க மறக்காம நம்ம வீடை தேடி வந்து கொடுத்துட்டு போறாங்க துரை.
அதனாலதான்டா நான் நாட்டாமையா இருக்கேன்.
அது எல்லாருக்கும் தெரியும். ஆனா ஒருத்தருக்கு மட்டும் தெரிய வைக்கணும்.
யார் அது?
புதுசா வந்திருக்கிற இன்ஸ்பெக்டர்.
அழைச்சிட்டு வாங்க, புரியா வைப்போம்.
ஏட்டையா, என்ன இன்ஸ்பெக்டரை காணோம்? சார்,
லீவு போட்டு ஊரை சுத்தி பார்க்க போயிட்டாரா?
எனக்கு ஒண்ணும் புரியலையே சார்.
என்னையா என்னையா? சார்
சார், ஐயா
ரொம்ப நேரம் தூங்கிட்ட போயிருக்க. என்ன பார்வை? இன்ஸ்பெக்டர் ஏன் லாக்அப் ரூம்ல தூங்குறானே? என்ன லாக்அப் ரூம்ல தூங்குறவங்க கூட மனுஷன் தாயா? அவங்க கஷ்ட கஷ்டங்க எப்படின்னு நான் தூங்கி டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். அடடடடட, யோ பொய் சொல்லக்கூடாது. நான் எத்தனையோ ஊருங்க லாக்அப் ரூம் எல்லாம் பார்த்திருக்கேன். ஆனா இந்த மாதிரி ஒரு லாக்அப் ரூம் என் வாழ்க்கையில பார்த்ததே கிடையாது. என்ன மாதிரி தூக்கம் வருது தெரியுமா?
சார், அப்ப ஒண்ணு செய்யட்டுங்களா? ஐயாவுடைய டேபிள் சேர அந்த ரூமுக்கு மாத்திட்டுங்களா?
யோ, முதல்ல உன்னதான் வேற ஸ்டேஷன் மாத்தணும். நான் என்ன பேசுறேன் எனக்காவே பேசுறேன்.
Excuse me sir.
நான் இப்ப சாப்பாடு போறேன், சாயந்தரம் தான் வருவேன். எந்த புகார் வந்தாலும்
வாங்கவே மாட்டோம்.
யாரையா நீங்க?
என் பேர் ஜக்கு. என் பேர் ஜம்பு.
என்ன விஷயம்?
எங்க துரை உங்களோட பேசணும்னு பிரியப்படுறாரு. அதுக்கு உங்களுக்கு எப்ப சௌகரியப்படும்னு கேட்டுட்டு வர சொன்னார்.
துரையா? யார் அவன்?
ஐயோ சார், ஒரு நிமிஷம் இப்படி வாங்களேன் சார்.
சார், பிளீஸ் இங்க வாங்க
நாகப்ப இந்த ஊருக்கு பெரிய புள்ளி. இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு எந்த இன்ஸ்பெக்டர் வந்தாலும் அவரை பார்க்காம இருந்ததே கிடையாது.
ஆமா சார், அவரை நீங்க பார்த்து வைக்கிறது ரொம்ப நல்லது சார். பிளீஸ் போயிட்டு வாங்களேன்.
நவுந்துக்கிறேன் நவுந்துக்கிறேன். உனக்கு விவஸ்தையே கிடையாதுயா.
நீங்க போங்க, நேரம் கிடைக்கும் போது நான் வர்றேன். என்ன இது செல்யூட் அடிக்காம போறாங்க?
அவங்களுக்கு பதிலா நாங்க அடிக்கிறோம் சார்.
Yes sir. அப்பா
நாகப்ப
இன்ஸ்பெக்டர் வாங்க, சௌக்கியமா?
முதல் சந்திப்பிலேயே முழு கையை கொடுக்கிற பழக்கம் எனக்கு இல்லை.
ரொம்ப எச்சரிக்கையா இருப்பீங்க போல இருக்க.
<laughs> அது சரி, பின்னால நிக்கிற அந்த ரெண்டு பேரு யாரும் தெரிஞ்சுக்கலாமா?
திரும்பியே பார்க்கல, பின்னாடி ஆள் நிக்கிறது எப்படி கண்டுபிடிச்சீங்க?
<laughs> என் தலையை சுத்தி கண்ணுன்னு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல சொல்லுவாங்க, அது தப்பு. என் எதிரில் நிக்கிறவங்க கண் மூலமா தான் பின்னால என்ன நடக்கிறதுன்னு பாக்குற வழக்கம்.
போலீஸ் அதிகாரிகள்லயே நீங்க ரொம்ப அபூர்வமான ஆள்.
போலீஸ் டிபார்ட்மெண்ட்லயே என்ன அப்படிதான் சொல்லுவாங்க. ஆமா, இவங்க ரெண்டு பேர் யாரும் சொல்லவே இல்லையே.
இது ராஜு, இது வேலு. ரெண்டு கை இல்லாம ஒரு மனிதன் எப்படி வாழ முடியாதோ அது மாதிரி இவங்க ரெண்டு பேரும் இல்லாம என்னாலே வாழ முடியாது.
ரெண்டு கை இல்லாம ஒருத்தனால வாழ முடியும், ஆனா இது இல்லைன்னா வாழ்றது கஷ்டம்.
அது எனக்கு நிறைய இருக்கு.
அப்படி இருக்கிற மாதிரி தெரியலையே.
எதை வச்சு சொல்றீங்க?
அது இருந்திருந்தா இவங்க ரெண்டு பேர் இல்லாம என்னால வாழ முடியாதுங்கிற வார்த்தையே உங்க வாயிலிருந்து வந்திருக்காது.
இது முதல் சந்திப்பு, போக போக எங்களை பத்தி புரிஞ்சுக்குவீங்க.
என்ன எதுக்காக சந்திக்கணும்னு சொன்னீங்க?
இந்த ஊருக்கு எந்த போலீஸ் அதிகாரி வந்தாலும் அவங்க தேவைகளை பூர்த்தி பண்றது என் வழக்கம்.
அதுக்கு பதிலா உங்க தேவைகளை அவங்க பூர்த்தி பண்ணணும், அப்படிதானே?
மன்னிக்க இன்ஸ்பெக்டர், என் தேவைகள் எதுவாக இருந்தாலும் இந்த ஊர் ஜனங்க என் வீட்டு கதவை தட்டி தான் தருவாங்களே தவிர எவன் வீட்டு கதவையும் நான் தட்ட மாட்டேன்.
அப்போ என்கிட்ட என்ன எதிர்பார்க்குறீங்க?
உங்க மனப்பூர்வமான நட்பை கொடுத்தா போதும்.
அது என்கிட்ட நிறைய இருக்கு. இப்ப என்ன கொடுக்கணும்னு நினைச்சீங்களோ அது சீக்கிரம் கொடுத்துடுங்க.
இன்ஸ்பெக்டர், நீங்க ரொம்ப புத்திசாலி.
சார்
சார்.
சார்,
சொல்லுங்கய்யா.
இந்த ஃபைலை படிச்சு பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க சார். ஃபைலை படிச்சு பார்த்துட்டு.
கையெழுத்தா? கையெழுத்து sign.
சரி,
Good good.
Yes, very good sir.
எங்க சைன் பண்ணும்?
இந்த இடத்துல போடுங்க சார்.
அப்புறம் என்ன சார், வீட்டில் எல்லாம் சௌக்கியமா?
எல்லாரும் நல்லா இருக்கேன் சார். சார் கை நாட்டு, கை நாட்டு.
யாரையா கை நாட்டு? யாரையா கை நாட்டு?
யார்
பேர கொடு.
குடையா பேனவே?
கை நாட்டு.
ஆமா, இன்னைக்கு என்ன நாள்? நல்ல நாளா?
நல்ல நாள், ஞாயிற்றுக்கிழமை திருவிழா. நம்ம காளியம்மன் கோயிலுக்கு இன்னைக்குதான் கூழ் ஊத்தி கடாபலி கொடுப்பாங்க.
கடாபலி என்ன?
ஆடு வெட்டுறது சார்.
ஆள் வெட்டுற நாள். யோ யோ யோ, ஆள் வெட்டுற நாளுக்கு போய் கையெழுத்து போட சொல்றீங்களே. முத முத கையெழுத்து போடுறேன், வேற நாள் வச்சுக்குவோம்.
சரி, நாளைக்கு வச்சுங்க. திங்கக்கிழமை, அதாவது சோமவாரம், பொம்பளைங்க தலைக்கு ஊத்திக்கிட்டு மஞ்சளா முகத்தை நிறைய பூசிக்கிட்டு குங்குமத்தை வச்சுட்டு மங்களகரமா இருப்பாங்க. நீங்க போடுங்க கையெழுத்து.
ரொம்ப நல்ல நாளுங்க.
எப்பவும் பொம்பளையிலேயே இருப்பியே,
பொம்பளைங்கன்னா எனக்கு ஒரு சென்டிமெண்ட் சார்.
ஆசை இல்லையா?
ஆசை இல்ல, எல்லாம் சகோதரிங்க மாதிரி.
என்ன நீங்க ஏன் தானே சேருவீங்க?
யோ, அவர் ஒரு பெரிய இன்ஸ்பெக்டர். சொருவுனா என்னையா அல்பதனமா பேனாவை கேட்கிற? கொடுத்துருங்க சார், நம்ம வேற வாங்கிக்கலாம். வாங்கிக்கோ.
தூக்கே
யோ மிஸ்டர்,
Yes sir.
அந்த கையெழுத்து போட வேண்டிய ஃபைல் எல்லாம் கொண்டு வாயா.
Ah yes sir.
யோ, அறிவு இருக்கு அவனுக்கு. File இங்கே இருக்கு, தூக்கு, போடு, பிரி,
இருக்கு சார். தூக்கிட்டேன் சார். போட்டேன் சார். பிரிச்சுட்டேன் சார்.
பேனா எடு.
வா வா, வாழ் உருவுறா மாதிரியா இருக்கு சார்.
இருக்கும் இருக்கும்.
கௌரி, கௌரி, என் தங்கச்சி கௌரிய நாகப்பனுடைய அடியாட்கள் தூக்கிட்டு போயிட்டாங்க.
தூக்கிட்டு போன இடத்துக்கு போக வேண்டியதுதானே, இங்கே வந்த.
புகார் கொடுக்க வந்தையா.
புகார் வாங்கக்கூடாதுன்னு புதுசா வந்த இன்ஸ்பெக்டர் சொல்லியிருக்காருமா.
புகாரே எடுத்துக்கலன்னா நீங்க எல்லாம் எதுக்கு இந்த போலீஸ் ஸ்டேஷன் எதுக்குயா?
இந்த கேள்வி எல்லாம் எங்க கிட்ட கேட்காத, இன்ஸ்பெக்டர் கிட்ட போய் கேளு.
தள்ளுங்க, நானே.
இரு இரு, உன்னை உள்ள விட்டா நாங்க 3 பேரும் வீட்டுக்கு போய் புளி சோறு தின்ன வேண்டியதுதான்.
என்னய்யா இது? ஒரு பொண்ணை கடத்திட்டு போயிட்டாங்கன்னு சொல்றேன், அத காதுல வாங்கிக்காம போலீஸ் ஸ்டேஷன்ல இந்த ஆளு எதுக்காக உட்கார்ந்திருக்கணும்? அடிப்படையில உட்கார்றதானே, எதுக்காக என் காக்கி ட்ரெஸ் போட்டுக்கணும்? ஒரு பழனி கட்டிக்கிறது தானே, எதுக்காக அந்த கையில துப்பாக்கி?
சத்தம் போடாத.
இந்த வளையல மாட்டிக்க சொல்லி அந்த வளையல. இன்ஸ்பெக்டர், என் வீட்டு நாய்க்கும் ஆட்டுக்கும் இருக்க ரோஷம் கூட அந்த இன்ஸ்பெக்டர் கிடையாது. கோழை, சுத்த கோழை.
ரமேஷ், வாங்க.
சார்
யாரியா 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 அந்த பொண்ணு?
விரட்டி புடிச்சிட்டுமா உண்மையை கக்கிடுவா.
Very good. போ. யோ, அந்த பொண்ணு இல்லையா? அந்த பொண்ணு தங்கச்சி கட்டிட்டு போனாங்களே அவங்கள யாரையா அது?
அவங்க நாகப்பனுடைய ஆளுங்க சார்.
என்ன என்ன என்ன
இல்ல, நாகப்பனுடைய ஆளுங்கன்னு சொன்னேன் சார்.
என்ன என்ன என்ன?
இல்ல சார்,
எவனா இருந்தாலும் சரி.
எவனா இருந்தாலும் சரி.
ஆமா விளையாடுறியா?
ஆமா. இல்ல விளையாடல சார், விளையாடல சார்.
என்ன என்ன கோழி சொல்லிட்டாயா அவ?
Correct sir.
கோழி சொன்னதா?
கோழைன்னு சொன்னது அவன் தப்பு சார், அது கரெக்ட் சார்.
கௌரவ பிரச்சனை.
ஆமா சார், ஆமா சார்.
அவங்க எங்க இருப்பாங்க?
இது டெல் சார்.
காபி கடையிலயா?
சாராய ஹோட்டல்ல.
சாராய கடையிலயா?
இல்ல கடையில.
இன்ஸ்பெக்டர்டா.
ஆமா, இங்க எதுக்கு வரான்?
எல்லாம் எதுக்குத்தான், நம்மளாச்சே. வாங்க வாங்க, வணக்கம் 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 இன்ஸ்பெக்டர்.
வணக்கம் வணக்கம்
அந்த பொண்ணுங்க
எந்த பொண்ணு?
இன்னைக்கு கடத்திட்டு வந்தீங்களே அந்த பொண்ணை தான் சொல்றேன்.
உங்களுக்கு பொண்ணு வேணும்னு நம்ம துரைகிட்ட சொல்லி இருந்தா நல்ல பொண்ணா பார்த்து அனுப்பி இருப்பார்.
அந்த பண்ணையார் பண்ணிக்கு இருக்கிற புத்தி எனக்கு இல்லடா. சொல்லு, அந்த பொண்ணுங்க?
டேய் ஜகு, அந்த பொண்ணு எங்க இருக்குன்னு சொல்லிடுறா.
இன்ஸ்பெக்டர், அந்த பொண்ணு இந்த பீப்பா சாராயம் காலியாகிறதுக்குள்ள இந்த இடத்தை காலி பண்ணிடு.
இல்ல.